பெல்லாரி, சென்னை, பாளையங்கோட்டை, கண்ணூர், கோயம்புத்தூர், ராஜமகேந்திரபுரம், விசாகப்பட்டினம் இதெல்லாம் என்ன புனிதத்தலமா, ஏதாவது கோயிலுக்காக போகக்கூடிய இடமா அப்படி கேட்டால் புனிதத்தலம்தான், யாத்திரை போகக்கூடிய இடம்தான். ஆனால் யாத்திரை எதுக்காக போனார் தெரியுமா? ஒருத்தர் சிறை யாத்திரை போனார். இதெல்லாம் சிறைச்சாலைகள் இருந்த இடம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இத்தனை சிறைகளில் அவர் இருந்திருக்கார். யார் அவர்? உங்களால் பேர் கண்டுபிடிக்க முடியுதா பாருங்க. முடியலையா? அவருடைய சீட பிள்ளைகள் பேர் சொல்லட்டுமா? கிருஷ்ணாபுரம் சங்கர கிருஷ்ணன், மாடசாமி பிள்ளை, வாஞ்சிநாதன். ஞாபகம் வந்துட்டா? அவர் தான் நீலகண்ட பிரம்மச்சாரி, சிறை யாத்திரை போனவர். 20,000 பேர்களை கொண்ட பாரத மாதா சங்கம், எழுச்சிமிக்க பேச்சு, தன்னுடைய ஒரு ஆற்றல், ஒரு ஆகர்ஷணம், ஒரு சக்தி, மற்றவர்களை இழுக்கக்கூடிய, ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆளுமை, இதெல்லாம் காரணமாக நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் விடுதலை போராட்டத்திற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். ஏன் இந்த சிறைச்சாலைக்கெல்லாம் போனார்? காரணம் தெரியுமா? நீங்க என்றைக்காவது படிச்சிருக்கீங்களா? வஉசி அவர்களையும் சுப்பிரமணிய சிவா அவர்களையும் சிறைச்சாலையில் அடைக்கிறாங்க. சிறைச்சாலையில் அடைத்த உடனே அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று வாஞ்சிநாதனையும் மாடசாமி பிள்ளை உட்பட சில பேரை எல்லாம் தயார் பண்ணி, வரலாறு தெரியும், கொடைக்கானலுக்கு செல்லக்கூடிய அன்றைய கலெக்டர் ஆஷ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரிட்டிஷ் கலெக்டரை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொலை செய்கின்றான் வாஞ்சிநாதன். தற்கொலையும் செய்து கொள்கிறான், யாரும் மாட்டக்கூடாதுன்னு. ஆனால் அந்த கேஸில் விசாரிக்கும் போது இதற்கு பின்னணியில் இருந்தவர் இந்த நீலகண்ட பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு கொல்கத்தாவில் போய் அவரை கைது செய்து கொண்டு வருகிறார்கள். கைது செஞ்சு கொண்டு வந்த பிறகு இவர் பேரில் வழக்கு தொடர்ந்து 7 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. 7 ஆண்டில் ஒரு மனுஷன் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னா, சாகசங்கள்னா சாகசம். பெல்லாரி சிறையிலேருந்து காணாமல் போயிடுறார், தப்பித்து ஓடி விடுகிறார். அப்படி அவரை கண்டுபிடித்து இவரை ஒரு சிறைச்சாலையில் வச்சா இவரை வந்து கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்களே என்ன பண்ணுறாங்க, இந்த சிறையிலேருந்து அந்த சிறை, அந்த சிறையிலேருந்து அந்த சிறை, 7 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 7 சிறைச்சாலைகளில் வைத்திருந்தார்கள் பிரிட்டிஷ் அரசாங்கம். அப்பேற்பட்ட ஒரு வீர மகாத்மா நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்களுடைய பிறந்த நாள் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி. வணக்கம்.